என்ன பிரச்சனை சொல்லுங்கள் பார்ப்போம். மேலே மேலே சவுண்டு ஏரோப்ளேன் போகிறான், ஹெலிகாப்டரா ஏரோப்ளேனா? எனக்கு ஒரு சின்ன டவுட்டு, ஒரு மில்லியனுக்கு எத்தனை லட்சம் பேர்?
முதல்ல ஹெலிகாப்டரா ஏரோப்ளேனான்னு கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன்.
ஆக மொத்தம் ஒரு மில்லியனுக்கு எத்தனை பேருங்கிறது உங்களுக்கு தெரியல, அதனால தான் இப்படி ஒரு பதிலை சொல்கிறீங்க நீங்கள்.
ஏரோப்ளேனும் தெரிய மாட்டேங்குது, ஹெலிகாப்டரும் தெரிய மாட்டேங்குது. உங்களுக்கு நான் எதுக்கு விளக்கம் கொடுக்கணும்?
நண்பர்களே, அப்போ இவருக்கும் தெரியல ஒரு மில்லியனுக்கு எத்தனை என்னது கவுண்டிங்னு. ஒரு மில்லியனுக்கு எத்தனை ஆயிரம் சேர்ந்தது ஒரு மில்லியன் அப்படின்றது யாராவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஒரு மூஞ்ச கடைசியாக பார்த்துங்க காட்டுறேன். மெழுகு வச்சு நான் வீடியோ போட மாட்டேன். ஆமாம், பாய்.
வீடியோ மட்டும் வந்ததுன்னு வைங்களேன், பொழப்பு.